வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி உரையும் எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சாமி கரோரா. புகழிமலை பெருமாள் கரோரா. குருநாதர் அருணா பெருமான் திருடலே சரணம் சம்சரம். எம்பெருமான் கருணை முடிவுபட்டம் குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமிகள் திருவாய்மொழி திருப்பூன்ற மகா மந்திரத்தில் கௌமாரின் தளத்து வரிசைப்படி பாடலன் அறுநூத்தி பத்தொன்பது மருவு மலர் வாசம் என துவங்கும் புகழிமலை தளத்து திருப்புகழுக்கான இசை வடிவத்தை பழனியாண்டவன் திருவடியிலும் புகழிமலை அமர் பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சரம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தனன தன தான தனன தன தான தனன தன தான தனதான மருவு மலர் வாசம் ஒரு குழலினாலும் வரி விழியினாலும் மதியாலும் மலையின் நிகரான இளமுலைகளாலும் மயல்கள் தருமாதர் வகையாலும் கருது பொருளாலும் மனைவி மகவான கடல் அலையில் மூழ்கி அலைவேனோ. கமல பத வாழ்வு தரமயிலின் மீது கருணையுடனே முன் வரவேணும் முருகா. கமல பத வாழ்வு தரமயிலின் மீது கருணையுடனே முன் வரவேணும். அருமறைகள் ஓது பிரமன் முதல் மாலும் அமரர் முனி ராச தொழுவோனே. அகில தலம் ஓது நதி மருவு சோலை அழகு பெருபோக வளநாடா. பொருதவர் சூரர் கிரி உருவ வாரி புனல் சுவர வேலை எரிவோனே. புகழ அரியதான தமிழ் முனிவர் ஓது புகழிமலை மேவு பெருமாளே. பொருதவர் சூரர் கிரி உருவ வாரி புனல் சுவர வேலை எரிவோனே. புகழ அரியதான தமிழ் முனிவர் ஓது புகழிமலை மேவு பெருமாளே. கருது பொருளாலும் மனைவி மகவான கடல் அலையில் மூழ்கி அலைவேனோ. கமலபத வாழ்வு தரமயிலின் மீது கருணையுடனே முன் வரவேணும்.
சோலை அழகு பெருபோக வளநாடா அமரர் முனிராசர் தொழுவோனே. கமலபத வாழ்வு தரமயிலின் மீது கருணையுடனே முன் வரவேணும். பொருதவர் சூரர் கிரி உருவ வாரி புனல் சுவர வேலை எரிவோனே. புகழ அரியதான தமிழ் முனிவர் ஓது புகழிமலை மேவு பெருமாளே. கமலபத வாழ்வு தரமயிலின் மீது கருணையுடனே முன் வரவேணும். கமல பதவாழ்வு தர மயிலின் மீது கருணையுடனே முன் வரவேணும். புகழிமலை மேவு பெருமாளே, புகழிமலை மேவு பெருமாளே, கருணை உடனே முன் வரவேணும். புகழிமலை மேவு பெருமாளே, கருது பொருளாலும் மனைவி மகவான கடலில் மூழ்கி அலைவேனோ முருகா. கமலபத வாழ்வு தர மயிலின் மீது கருணையுடனே முன் வரவேணும். அருமறைகள் ஓது பிரம்மன் முதல் மாலும் அமரர் முனி ராசர் தொழுவோன். அகிலதலம் ஓது நதிமருவு சோலை அழகு பெரு போக வடநாடன். பொருதவர் சூரர் கிரி உருவ வாரி புனல் சுவர வேலை எறிவோன். புகழறியதான தமிழ் முனிவர் ஓது புகழிமலை மேவு பெருமாளின் திருப்பாதம் சமர்ப்பணம். பழனாபுரி ஆண்டவன் திருப்பாதம் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெருமான் திருடரே சரணம் சம்சரம். முருகாச்சரணம். வெற்றி வடிவேல் முருகனுக்கு அரோகரா. புகழிமலை பழனிமலை மருவு பெருமாளுக்கு அரோகரா. எம்பெருமானுக்கு அரோகரா. முருகாச்சரணம்.